நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இக்கதை முழுவதும் கற்பனையே. மும்பை மாநகரம். அழகான காலை பொழுது. பொழுது விடியவதற்கு முன்பே மக்கள் முதல் வாகனங்கள் வரை அனைத்தும் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. மாலை நேரத்தில் இந்த ஒரு சில பகுதியில் மக்களின் கூட்டம் திருவிழாவை போல் காட்சியளித்தது. ஆனால் அது திருவிழா அல்ல. மும்பை விபச்சார விடுதி. 4-5 அடுக்குகள் கொண்ட சிறிய தீப்பெட்டி போன்ற வீடுகள். அங்கு வெளியே நிறைய பெண்கள் பாலியல் தொழில் செய்து கொண்டிருந்தார்கள். இவள் மட்டும் கண்ணாடி முன் நின்று மேக்கப் போட்டு கொண்டிருந்தாள். எப்போதும் கலைந்திடாத மேக்கப்போடு இருப்பது மட்டுமில்லாமல் கவர்ச்சியுடனும் இருக்க வேண்டுமென்பது அங்கிருக்கும் பெண் முதலையான கிரிஜாயுடைய ஆர்டர். 2 மணி நேரத்திற்கு முன்பு தான் தன்னோட காமத்தை தீர்த்துவிட்டு ஒருவன் வெளியில் சென்றான். மீண்டும் அடுத்த கஸ்டமர்க்காகவே இப்போது கலைந்த மேக்கப்பை திரும்ப போட்டபடி தயாராகிக் கொண்டிருந்தாள். ஆனால் இவளின் மனதோ தன் கடந்த கால வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தது. பெயர் ஷீலா, வயது 27. வழக்கம் போல தான் தாய் இறந்த பின் தந்தை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். சித்தி கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒரு பக்கம் அந்த கடவுள் நம் தலைவிதியை இப்படி எழுதிவிட்டானே என்று வருத்தப்பட்டாள். இருந்தாலும் நிம்மதியாக உறங்கவாவது செய்வாள். அந்த நிம்மதி கொஞ்சம் நாள் கூட நிலைக்கவில்லை. தந்தை இறந்த பிறகு அவளின் வாழ்க்கை படும் மோசமாக மாறியது. பற்றாக்குறைக்கு அவளின் சித்தியின் தம்பி துரைசாமி ஆல்ரெடி குடி, போதை மற்றும் நிறைய பெண்கள் சகவாசம் என்று ஊதாரியாக இருந்தவன். ஷீலாவை திருமணம் செய்ய ஆசைப்பட்டான். ஆனால் அவனுக்கோ வயது 40 தாண்டியிருந்தது. ஷீலா 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்தது. அவளின் சித்தியோ ஷீலாவை அடித்து துன்புறுத்தி பிறகு கட்டாயப்படுத்தி அவனுக்கு திருமணம் செய்து வைத்தாள். அவன் தினமும் குடித்துவிட்டு சிறு பெண் என்றும் பாராமல் அவளிடம் தவறாக நடந்து கொள்வான். இதைவிட மோசமான ஒரு சம்பவம் நடந்தது. தன் முதலாளி ஆசைப்பட்டு கேட்டதால் தன் மனைவி என்றும் பார்க்காமல் அவனிடம் ஷீலாவை அனுப்பி வைத்தான். இவை அனைத்தையும் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாத ஷீலாவோ துரைச்சாமியையும் அவனின் முதலாளியையும் கொன்றுவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விடுகிறாள். பயத்தில் எங்கு செல்வது என்று தெரியாமல் ரயில்வே நிலையத்திற்கு சென்றாள். அங்கு போலீஸை பார்த்ததுமே அவளுக்கு கை கால்கள் உதறியது. பயத்தில் திரு திருவென முழித்து கொண்டிருந்தாள். அப்போது, என்ன ஆச்சும்மா, எதுக்கு இப்படி பயந்து போயிருக்க என்று அன்பாய் ஒரு பெண்ணின் குரல் கேட்டது.
முதலில் பேச தயங்கினாள். பிறகு அவள் ஆதரவாய் பேசினதுமே, ஒண்ணுமில்லை மேடம், வீட்ல ஒரு பிரச்சனை, அதான் இங்க வந்துட்டேன், நான் பாத்துக்குறேன் என்று சொல்லிவிட்டு அவள் கிளம்ப போக அவளை தடுத்து நிறுத்தினாள். என்னம்மா இந்த நேரத்துல எங்க போகுற? பாக்குறதுக்கு என் பொண்ணு மாதிரி இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைம்மா? தயங்காமல் உன் அம்மா மாதிரி நினைச்சு என்கிட்ட சொல்லும்மா என்றாள். மனசு கஷ்டமா இருக்கும்போது ஆதரவாக ஒருத்தர் பேசினதுமே அவங்களை நம்புறது பெண்களின் குணமே. அப்படித்தான் அவளும், மேடம் என்னோட சூழ்நிலை இப்போ கொஞ்சம் சரியில்லை, எனக்கு யாருமில்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எனக்கு ஏதாச்சும் வேலை மட்டும் வாங்கி தரீங்களா? எந்த வேலையா இருந்தாலும் செய்வேன், ப்ளீஸ் மேடம். சரிம்மா, உன்னோட நிலைமை எனக்கு புரியுது, ஆனால் வெளியூரில் தான் வேலை இருக்கு, உனக்கு சம்மதம்மா? அவளோ, கண்டிப்பா இங்க இருந்தா போலீஸ் கிட்ட மாட்டிப்போம், முதல்ல இங்கேருந்து போயிடணும், அதுக்கு அப்புறம் ஏதாச்சும் வேலை செஞ்சு வைத்த கழுவிக்கலாம் என்று தன் மானத்தை காக்க வேண்டி பிறகு படும் குழியில் விழுந்துவிட்டாள். ஆம், இவ்வளவு நேரம் நல்லவிதமாக பேசியது வேற யாருமில்லை, அந்த கிரிஜா என்கின்ற பெண் முதலை தான். இப்படி ஒரு சூழ்நிலையில் தான் ஷீலா இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டாள். இங்கு சிறு பெண்கள் முதல் குழந்தைகள் என்றும் பார்க்காமல் ஆசை வார்த்தைகள் பேசி தான் செய்யும் தொழிலில் சேர்த்து கொள்வது அவளின் வழக்கமாக இருந்தது. இந்த இடத்திற்கு வந்துவிட்டால் அவ்வளவு சுலபமாக தப்பித்து செல்வது மிகவும் கடினம். பலமுறை வலி தாங்க முடியாமல் துடித்துருக்கிறாள். மயக்கமாகியும் உள்ளார். ஆனால் அங்கிருப்பவர்களுக்கோ கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் என்பதே யாருக்கும் கிடையாதே. அப்படி இருந்தால் இப்படி ஒரு கொடுமை அங்கிருக்கும் பெண்களுக்கு நடக்காது. சிறிய பெண் குழந்தைகள் மட்டுமில்ல, ஆண் குழந்தைகளுக்கும் இதே நிலைமைதான். யாரும் தட்டி கேட்க வரமாட்டார்கள். எப்படி கேட்பார்கள்? பெரும் புள்ளிகள் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களே. பட்டாம்பூச்சியாய் சிறகடிக்க வேண்டிய அந்த சின்ன வயதில் சின்ன பின்னமாக ஆக்கப்பட்டாள். அன்னையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தினம் தினமும் சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள். அங்கு வருபவர்களிடம் தன் கதையை எடுத்து சொன்னாலும் வேலை முடிந்த பின் அப்படியா, அச்சோ என்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு அவர்கள் அடுத்த வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். யாராவது நம்மை இந்த இடத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டு செல்ல மாட்டார்களா? இந்த நரகத்திலிருந்து தனக்கு விடுதலை கிடைத்திடாதோ என்ற ஏக்கம் மட்டுமே அவளிடம் காணப்பட்டது. ஆனால் காலங்கள் மட்டுமே கடந்து சென்றது. அங்கு வரும் ஆசாமிகளோ அவளின் கதையை மட்டும் கேட்டு விட்டு அவளின் பெண்மையை மட்டுமே தீண்டி சந்தோஷம் அடைவார்கள். அங்கு சில காவல் அதிகாரிகளும் வருவதுண்டு. இந்த நரகத்திலிருந்து தப்பித்தால் போதுமென்று தான் கொலை செய்ததை பற்றியும் கூறியிருக்கிறாள். ஆனால் அவர்களோ அதை பெரிதாக எடுத்து கொள்ளவில்லை.
காரணம், அவள் அப்படி ஒரு அழகு. இனி வாழவே கூடாது என்று பலமுறை தற்கொலை செய்யவும் முயற்சி செய்திருக்கிறாள். ஆனால் அதுவும் பலனளிக்கவில்லை. இப்படி நான் யாருக்காக வாழ வேண்டும் என்று யோசிக்கும் போது தான் அவள் கர்ப்பமாக இருப்பதை உணர்ந்தாள். 5 மாதத்திற்கு மேலே ஆனதால் கருவை கலைக்க முடியாத சூழ்நிலை உருவானது. இதனால் நல்லபடியாக குழந்தையை பெற்றெடுத்தாள். குழந்தை பிறந்து 4 நாட்களுக்கு மட்டுமே அவளுக்கு ஓய்வு கிடைத்தது. அதன் பின் மீண்டும் இந்த நரகத்திற்கு தள்ளப்பட்டாள். என்ன செய்வது? அவளின் தலையெழுத்து. ஷீலாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. அவளால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. அப்போது அங்கே வந்த கிரிஜாவோ, பரவாயில்லை, உன்னை மாதிரி அழகான பொண்ண தான் பெத்துருக்க. கூடவே அவளுடன் வந்த சந்திரன், அவன் ஒரு மோசமான அயோக்கியன். அட ஷீலா, அழகான பொட்ட புள்ளையத்தான் பெத்துருக்கியா? வயசுக்கு வரட்டும், அதுக்குப்புறம் இவளை நான் பார்த்துக்குறேன் என்ற கேவலமான வார்த்தையை சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார்கள். இதை கேட்ட ஷீலாவிற்கு பயமும் அழுகையும் சேர்ந்தே வந்தது. எப்படியாவது நம் மகளை இங்கிருந்து அனுப்பிட வேண்டும் என்று யோசித்தாள். இப்படியே 6 வருடங்களும் சென்றது. தன்னுடைய ஆசை மகள் கயல்விழி 1ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். ஒரு புத்தகத்தை கையில் வைத்து தன் மழலை மொழியில் சத்தமாக படித்து கொண்டிருந்தாள். கயல் என்று அவள் அழைக்க படிப்பதை நிறுத்திவிட்டு தன் அம்மாவை பார்த்தாள். அளவுக்கு அதிகமான மேக்கப்பை போட்டுக்கொண்டு இருந்தாள். இதை பார்த்த கயல்விழிக்கு ஒன்றுமே புரியவில்லை. எதுக்காக அம்மா இப்படி டெய்லியும் மேக்கப் போட்டுக்கிட்டே இருக்காங்க? விவரம் தெரியாத அந்த சிறு குழந்தையோ, அம்மா நீ மட்டும் இவ்வளவு சூப்பரா மேக்கப் போட்டு கிளம்பி இருக்க, எனக்கும் உங்களை மாதிரி அழகா மேக்கப் போட்டு விடுங்கம்மா என்று மழலை மொழியில் கேட்டாள். ஷீலாவோ பதில் சொல்ல முடியாமல் கண் கலங்கினாள். திருமணம் ஆகவில்லை, கழுத்தில் தாலி இல்லை, நெற்றியில் குங்குமம் இல்லை. ஆனால் அவளுக்கென்று ஒரு மகள் இருக்கிறாள். அப்போது சற்று சிரித்தவாறு, கயல் நீங்க படிச்சு என்னவாக போறீங்க? அம்மா, நான் நல்லா படிச்சு கலெக்டர் ஆக போறேன்மா. பொம்பள பொண்ணுனா பயந்து தான் இருக்கணுமா? நான் அப்படி இருக்க மாட்டேன்மா. ரொம்ப தைரியமா யாருக்கும் பயப்படாம தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன். இதை கேட்ட ஷீலாவிற்கு பெருமிதமாக இருந்தது. சரி, நீங்க ஏன் கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்? எங்க டீச்சர் சொல்லி இருக்காங்கம்மா, கலெக்டர் தான் போலீஸ் விட பெரியவங்களாம். அவங்க சொன்னா போலீஸ் கேட்டு தான் ஆகணும். அதுக்கு தான் இங்க ஏதோ தப்பு நடக்குதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனா என்னன்னு புரியல. அதுக்கு தான் நான் வளர்ந்து பெரியவளாகி கலெக்டர் ஆக போறேன்மா. இது நம்ம வீடு இல்லதானம்மா? உன்னை எல்லோரும் அடிக்கிறாங்க, நீ என்கிட்டருந்து மறைக்கிற. ஆனா என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. அதான் வளர்ந்த பிறகு பெரிய வீடு கட்டி உன்னை நான் கூட்டிட்டு போய் பத்திரமா பார்த்துப்பேன்.
இதை கேட்டவளுக்கு கண்களில் கண்ணீர் வழிந்தது. இந்த நரகத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் எப்படியாவது தன்னுடைய மகளை இந்த நரகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற யோசனை நாளுக்கு நாள் அதிகமானது. கண்டிப்பா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையை நான் வர விட மாட்டேன். அவள் இந்த சமுதாயத்துல நல்ல மதிப்போட வாழணும், மரியாதையோட இருக்கணும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தன் மகளின் முகத்தை பார்த்த உடனே எல்லாம் பனியாய் பறந்து போய்விடும். அப்போது வேகமாக உள்ளே நுழைந்தான் அந்த துரைசாமி. அழுக்கு சட்டையோடு செம்பட்டை முடி, எப்போதும் குடித்துவிட்டு போதையில் இருப்பவன். பல்லு ஃபுல்லா பான் பிராக் கரை. பக்கத்தில் வந்தாலே ஒரே நாத்தம். என்ன ஷீலா நல்லாத்தான் இருக்க, பார்ட்டி வந்தாச்சு. பார்ட்டி கொஞ்சம் பெரிய இடம், நல்லா பார்த்து கவனி. அதுக்கப்புறம் என்னோட கமிஷன் கரெக்டா வந்துடனும் சரியா? கஸ்டமர் போனதுக்கு அப்புறம் அப்படியே என்று அவளின் இடுப்பை பிடிக்க, மரியாதை கெட்டு போயிடும், ஒழுங்கா போயிடு. ஐயையோ, என்னடி ரொம்ப ஓவரா தான் பேசுற? ஓ, உன் பொண்ணு இருக்கான்னு பாக்குறியா? சரி விடு, நீ என்னை கவனிக்கவில்லை என்றால் என்ன? அதான் உன் பொண்ணு இருக்கே, நான் பார்த்துக்குறேன் என சிறு குழந்தை என்றும் பார்க்காமல் படித்து கொண்டிருந்த கயல்விழியின் முன் சென்றான். உடனே ஷீலாவோ, இங்க பாரு துரைசாமி, குழந்தைகிட்ட போகிறதெல்லாம் வச்சுக்காத, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது, நீ போ நான் வரேன் என்று சொல்லிவிட்டு அவனை வெளியே அனுப்பினாள். அதன் பிறகு மகளின் கன்னத்தை பிடித்து, கயல் நீங்க அங்க போய் வெளியே வராமல் உட்கார்ந்து படிக்கிறீங்களா? அம்மா கொஞ்சம் நேரத்துல வந்துடுறேன் என்று சற்று சிரித்த மாதிரி சொன்னாள். அவளும் சரிங்கம்மா என்று சென்று விடுகிறாள். ஆனால் இங்கு ஏதோ பெரிய தவறு நடப்பது குழந்தைக்கு தெரிகிறது. ஆனால் என்னவென்று தான் புரியவில்லை. அடுத்து 5 நிமிடத்தில் அறைக்குள் நுழைந்தது ஓர் வெறிகொண்ட மிருகம். அவளை நன்கு ஆசை தீர வேட்டையாடி விட்டு பணத்தை தூக்கி எறிந்து விட்டு சென்றான். உயிர் போகும் அளவிற்கு வலி. எழுந்திருக்க முடியாமல் பாத்ரூமிற்கு சென்றாள். தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு அறைக்கு வந்தவள் கட்டில் மேல் இருந்த பணத்தை எடுக்க, அப்போது வெடுக்கென்று அவள் கையில் இருந்த பணத்தை யாரோ பிடுங்கினார்கள். வேற யாரு, அந்த துரைசாமி தான். என்னோட கமிஷன் கரெக்டா எனக்கு வந்துடணும்னு சொன்னேன்ல என்று சொல்லிவிட்டு அவளை மீண்டும் அதே கட்டில் மேல் தள்ளி விட்டு அவள் மீது விழுந்தான். அவள் வலியை தாங்க முடியாமல் வேதனையில் துடித்தாள். இப்படியே ஒரு 6 மாதம் சென்றது. ஷீலாவிற்கு உடம்பு சரியில்லாமல் போனது. சோதித்து பார்த்த பிறகு தான் தெரிந்தது, பால்வினை நோய் தொற்று அவளை மோசமாக பாதித்திருந்தது. திடீரென்று ஒரு நாள் ஷீலா இறந்து விடுகிறாள். அவளை நடு ஆலில் படுக்க வைத்திருந்தனர். அவளின் கூட இருந்த சக தோழிகளில் ஒரு சிலர் மட்டுமே அவளை பார்த்து வருந்தினார்கள்.
அப்போது ஒன்றும் புரியாத கயல்விழியோ, அம்மா அம்மா, ஏன்மா இங்க படுத்து தூங்குற? எல்லோரும் எதுக்கு இப்போ இங்க வந்திருக்காங்க? எழுந்துவாம்மா, எனக்கு பசிக்குதும்மா, என்னன்னே தெரியலைம்மா, எனக்கு அழுகை அழுகையா வருது, வாம்மா போகலாம் என்று தன் அம்மா இறந்தது கூட தெரியாமல் அழுதபடி அவளை எழுப்ப முயற்சி செய்தாள். டேய், சீக்கிரம் தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுங்கடா, எவ்ளோ நேரம் இவளையே பார்த்துட்டு இருக்கிறது என்று நால்வரை கூப்பிட அவர்களும் ஷீலாவின் உடலை தூக்கி சென்றனர். அப்போது அழுது கொண்டிருந்த கயல்விழியிடம், சரிம்மா, அம்மா போனால் என்ன, நாங்க உன்னை நல்லா பாத்துக்குறோம், நீ நல்லா படிக்குறியாமே, உன் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பா. மௌம், என்ன பண்றது? சரி, நீ எதுக்கும் கவலைப்படாமல் போய் படிம்மா என்று நல்லவிதமாக கிரிஜா முதலை சொன்னதுமே அங்கிருந்த அனைவருமே ஆச்சரியமாக பார்த்தார்கள். என்னை இவ ரொம்ப நல்லவள் மாதிரி பேசுறா, சின்ன குழந்தையே விடமாட்டாளே, அதுவும் பொம்பள பொண்ணா வேற இருக்கா, படிக்க சொல்றா, ஒண்ணுமே புரியலையே என்று எல்லோரும் அவளின் வக்கிர புத்தி தெரியாமல் யோசித்து விட்டு அங்கிருந்து சென்று விடுகின்றனர். அங்கு வந்த துரைசாமியோ, என்னக்கா அவ பொண்ண போய் படின்னு சொல்லிட்டுருக்க? டேய், இப்போ புதுசா வந்திருக்குற இன்ஸ்பெக்டர் நம்ம வழிக்கு வர மாட்றான். இந்த சமயத்துல சின்ன குழந்தைகளை வச்சு நான் தொழில் பண்றேன்னு தெரிஞ்சுது, அவ்ளோதான். அதோட இந்த பொண்ணுக்கு இப்பதான் 6 வயசு ஆகுது. அவ அம்மா சும்மா சொல்ல கூடாது, அழகி தான் நமக்கு கல்லா கட்டறதுக்கு நிறைய உதவி பண்ணிருக்கா. இப்போ அவ இடத்துக்கு அவளோட பொண்ணு வரப்போறா. ஆனால் என்ன, கொஞ்சம் நாளாகும், அவ்வளவுதான். சரிக்கா, ஆனா அதுக்கு ஏன் படிக்கணும்னு சொல்ற? டேய், எல்லாம் எனக்கு தெரியும். அவ இப்ப சின்ன குழந்தையா இருக்கா, காய் பழுத்து பழமா ஆகணும், அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்தானே. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சா நீ என்னோட இடத்துக்கு வந்துருவ, நீ முதல்ல கிளம்பு என்று சொல்லிவிட்டு அவளும் அங்கிருந்து சென்றாள். இப்படியே சில வருடங்களும் சென்றது. சூரியன் மறைந்து அழகான நிலவு வரும் வேளையில் கார்த்திக் கோபமாக வீட்டிற்கு வருவதை அவனின் தாயான கல்யாணி பார்த்தாள். கல்யாணிக்கு தன் மகன் தான் எல்லாமே. அவனின் முகம் கொஞ்சம் வாடி இருந்தாலும் அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. கார்த்திக்கும் அப்படித்தான். சிறு வயதிலேயே தந்தையை இழந்தவன். எல்லாமுமாய் இருந்தவள் அவளின் தாய் கல்யாணி மட்டுமே. கல்யாணியின் ஒரே அண்ணன் சேகர். அவரும் நல்ல மனிதரும் கூட. எப்படியோ கஷ்டப்பட்டு தன் அண்ணனின் உதவியால் கார்த்திக்கை பட்ட படிப்பு வரை படிக்க வைத்தாள்.
கார்த்திக் பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் ரிப்போர்ட்டராக வேலை செய்கிறான். மாதம் 50,000 வரை சம்பாதிக்கின்றான். இப்போது அவரின் மேனேஜர் சொன்ன வேலையை செய்ய அவனுக்கு பிடிக்கவில்லை. வெறும் TRPக்காக இப்படியெல்லாம் செய்ய சொல்கிறாரே, இதில் உன்னை தவிர இந்த வேலையை யாரும் கரெக்டா செஞ்சு முடிக்க மாட்டாங்க என்றெல்லாம் சொல்லி கடுப்பேத்துறாரே என்ற கோபம்தான் அவனுக்கு. வேலையை விடவும் முடியாது. அவர் சொன்னதை எப்படி நான் செய்யுறது என்ற குழப்பத்திலே வீட்டிற்கு வந்தான். என்ன ஆச்சுப்பா, ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்லம்மா, லேசா தலை வலிக்குது. நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடு. உனக்கு நான் போய் சூடா காபி போட்டு எடுத்துட்டு வரேன். சரிங்கம்மா என்று சொன்னவன் 10 நிமிடம் கழித்து வந்தான். மீண்டும் என்ன செய்றது, இவனுங்க சொல்றத கேட்டாதான் அங்கு வேலை செய்ய முடியும் என்ற யோசனையில் மூழ்கி கிடந்தான். இந்தாப்பா சுக்கு மல்லி காபி, இதை குடிச்சா உன் தலைவலி பறந்து போயிடும். அவனின் தலையை வருடி கொடுத்த கல்யாணியோ, எதையோ நினைச்சு குழம்பி போயிருக்கியா கார்த்திக்? அம்மா, அது வந்து வேலையில். இங்க பாரு கார்த்திக், எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கிற தைரியத்தை வளர்த்துக்கோ. உனக்கு என்ன தோணுதோ அதை செய்டா. செய்ற வேலைக்கு தான் சம்பளம், அதுலயும் ஒரு நியாயம் இருக்கணும். உனக்கு பிடிச்சத செய், ஆனால் அதனால யாருக்கும் எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவளின் அம்மா அங்கிருந்து சென்றாள். தன் அம்மா சொன்னதை கேட்டதுமே அவனுக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. இவனுங்களுக்காக நமக்கு பிடிச்ச வேலைய விட்டுட்டு போக முடியாது. மும்பைக்கு போனால் என்ன, எத்தனையோ இடத்திற்கு போய் அலசி பார்த்தாச்சு, இதையும் ஒரு கை பார்த்துடுவோம். எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா? இந்த இடம் எப்படி இருக்கும்? அவனுங்க சொல்ற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் பாசிட்டிவா எழுதுவோம். அதுக்கேத்த மாதிரி ஷோ டெலிகாஸ்ட் பண்ணலாம். இவனை விட்டா வேற சேனல்லே இல்லையா என்ன? பார்த்துக்கலாம் என்ற புதிய திட்டம் அவன் மனதில் ஓடியது. உடனே அங்க போய் எதையும் செய்ய முடியாது. நமக்கு தெரிஞ்சவங்க, அதுவும் உதவி செய்யக்கூடிய ஒருத்தர் அங்கு இருக்கணுமே. நடராஜ் இருக்கான், இப்போதான் கல்யாணமாகி சந்தோஷமா இருக்கான். அவனை தொந்தரவு செய்ய வேணாம். சிறிது நேரத்திற்கு பிறகு யாருக்கோ போன் செய்தான். அவர்களும் ஒரு அட்ரஸ் கொடுத்தார்கள். அதுக்குப்புறம் என்ன, நம்ம ஹீரோ மும்பைக்கு கிளம்ப தயாராகிட்டாரு. ரயிலில் ஏறி 2 நாட்களுக்கு பிறகு பல்லாயிரம் கிலோமீட்டர் சென்றபின் ஒரு வழியாக மும்பையின் ரயில்வே நிலையத்திற்கு வந்து சேர்ந்தான். ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தவன் தான் தங்கப்போகும் ஹோட்டலின் பெயரை சொல்லி கால் டாக்ஸி புக் செய்து அங்கு சென்றான். ஆல்ரெடி ரூம் புக் செய்து இருந்ததால் ரிசப்ஷன் போனவுடனே அவனுக்கு இக்கி தந்தார்கள்.
பயணம் செய்த அசதியில் படுத்தவுடனே உறங்கிவிட்டான். 2 மணி நேரத்திற்கு பிறகு அவன் மேனேஜர் சொன்ன அட்ரஸில் உள்ள நபரை சந்திக்க அட்ரஸை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். சூரியன் மறைந்து மெல்ல மெல்ல இரவு நெருங்கும் மாலை பொழுது. அந்த அறையின் வெளியில் பெண்களின் சிரிக்கும் சத்தம் கேட்டது. 2-3 பெண்கள் சிரித்தபடி வெளியே சென்றார்கள். அவர்களை பார்த்ததுமே அவனின் மனது ஏதோ கேட்கவில்லை. அவர்களை பின் தொடர்ந்து சென்றான். அந்த 3 பெண்கள் சிவப்பு விளக்கு என்று சொல்லப்படும் அந்த அடுக்கு மாடி கட்டிடத்திற்கு அருகே சென்றார்கள். அவர்களுள் ஒருத்தி 17 வயது கூட நிரம்பிருக்காது. இடுப்பில் ஒரு கொலுசு போட்டுக்கொண்டு உடலின் பாகங்களை மறைக்காத புடவையை அணிந்து கொண்டு உதட்டில் சாயம் அளவுக்கு அதிகமாய் இருந்தது. அவளின் கருவிழிகளில் மை தீட்டப்பட்டு இருந்தன. நீண்ட அடர்த்தியான கூந்தல், அழகில் சிறந்த ஓவியமாய் இருந்தாள். இருந்தும் என்ன பலன்? அந்த ஓவியத்தை கலைத்துவிட்டு செல்லும் இடத்தில் இருக்கிறாளே, வேற யாரும் இல்லை, நம்ம கயல்விழி தான். மாலினி என்ற வேறொரு பெயரில் சந்தோஷமாக இருப்பது போல பொய்யான வாழ்க்கையை வாழ்கிறாள். எந்த நரகத்திலிருந்து தன் மகள் தப்பித்துச் சென்று சமுதாயத்தில் நல்ல பெயருடன் இருக்க வேண்டுமென்று ஷீலா ஆசைப்பட்டாளோ, அவளின் ஆசை மண்ணோடு மண்ணாக போனது. நல்ல வேளையாக அவள் இறந்துவிட்டாள். ஹரே பாப் ரீ கியா பாத் ஹே, ஆஜ் இத்னி பீ கோன் ஹே, ஹே லாக் டு ஜென்மாதின் கி பார்த்தி மனார்ஹி ஹோம் ஹே நா, ஹரே கியா பாத் ஹே, ஹே லாக் அஹாயிங் தபி டு பேசே மில்லங்கே அம் ஏடு சயே ஹே, ஆஜ் கான் வித்தீஷி ஆனே வாளா ஹே என்று அவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருந்த கார்த்திக்கிற்கு என்ன செய்வது, யாரிடம் பேசுவது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தான். அப்போது அவனருகில் வந்தவள், கியா ஹால் ஹே சார், கியா ஹாம் சலேன். அவனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. What? Oh, Hindi நஹின் ஜாந்தி. Is this your first time visiting this place? Okay, 1 hour for 2000. What do you say? எதுவும் பேசாமல் கார்த்திக் அங்கிருந்து சென்று விட்டான். Sir, what is wrong? Wait sir என்று அவளும் கூப்பிட அவனோ காதில் எதுவும் கேட்காத மாதிரி அங்கிருந்து சென்று விட்டான். இப்போ புரிகிறதா அந்த கிரிஜா முதலை எதுக்கு அவளை படிக்க சொன்னாள் என்று? ஹோட்டலுக்கு வந்த கார்த்திக் யாருக்கோ போன் செய்தான். ஹலோ மச்சி, நான் கார்த்திக் பேசுறேன்டா. சொல்லுடா, எப்படி இருக்க? நடராஜ், நான் இப்போ மும்பைக்கு தான் வந்து இருக்கேன். எனக்கு உன்னோட ஹெல்ப் வேணும்டா. டேய், எப்போடா இங்க வந்த? வீட்டுக்கு வராமல் எங்கேயோ இருந்து ஹெல்ப் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இல்லைடா, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னுதான் நான் வந்தத கூட உனக்கு இன்பார்ம் பண்ணல.
போடா வெண்ணை. சரி, வீட்டு அட்ரஸ் தரேன், நேரா இங்க வந்துடு பேசிக்கலாம். இல்லைடா, அது சரியா வராது. ஈவினிங் நான் சொல்ற இடத்துக்கு வந்துடுறியா, அங்கு பேசிக்கலாம். ஓகேடா. அவன் சொன்ன இடத்தில் இருவரும் சந்தித்தார்கள். பிறகு அவன் எதற்கு இங்கு வந்தான் என்பதை முழுவதும் சொல்லி முடித்தான். என்ன நடராஜ், இங்க இவ்வளவு அநியாயம் நடக்குது, பார்க்கவே கஷ்டமா இருக்குடா. சின்ன சின்ன பொண்ணுங்கள வச்சு இப்படி பண்றாங்களே. அதெல்லாம் அப்படி தாண்டா. தட்டி கேக்குற போலீஸ்காரனுங்களே இங்க வரானுங்க. அப்புறம் என்னதான் செய்யறது? இங்கேருக்க அந்த பொண்ணுங்கள பார்த்து பேசுறது ரொம்ப கஷ்டம்டா. நீ அவங்களோட கஸ்டமரா போகுற மாதிரி ஃபர்ஸ்ட் பேசு. அதுக்குப்புறம் அவங்க கிட்ட விஷயத்தை எடுத்து சொல்லி புரிய வச்சா நீ எதிர்பார்க்கிறது நடக்கும். ஆனா அதுக்கு அவங்க முதல்ல சம்மதிக்கணும். ஏதாச்சும் தப்பா நடந்துச்சு நம்ம உயிருக்கே ஆபத்து தாண்டா. ஏன்னா இதை நடத்துறதே பெரும் புள்ளிகள்தான். சொல்றது புரியுதா மச்சி? ஓகே டா, நான் பாத்துக்குறேன், நீ பயப்படாத. எதுவா இருந்தாலும் போன் பண்ணுடா, நான் இப்போ கிளம்புறேன். அவன் சொன்னபடி இரவு நேரத்தில் அந்த சிவப்பு நிற ஒளிவிளக்கு பகுதிக்கு சென்றான். பக்குவமான பெண்ணாக இருந்தாள் நம்ம கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கும் என்று யோசித்துக்கொண்டே அங்கு சென்றான். ஏய், இவன் தாண்டி நான் கூப்பிட கூப்பிட காது கேட்காத செவடன் மாதிரி இங்கேருந்து ஓடிட்டான். உன்னை பார்த்து ஓட்டிட்டான்னு சொல்ற? எவ்ளோ பெரிய ஆளா இருந்தாலும் உன்னை பார்த்ததுமே மயங்கிடுவாங்களே. யாருடி அவன்? அதோ அந்த ப்ளூ சட்டை போட்டிருக்கானே அவனேதான். அழகா தானடி இருக்கான். இவனுங்க ஏன் இங்க வரானுங்க? அழகான குடும்பம் இருக்கும்போது எதுக்கு இப்படி செய்றானுங்க என்று அவளுடன் இருந்தவள் ஒருத்தி பேசினாள். அப்போது மாலினியோ, ஏய் போதும் நிறுத்துடி, இவனுங்க எல்லாம் உத்தமனா இருந்தா நாம ஏன் இப்படி இருக்க போறோம்? சரி அது போகட்டும் விடு, என்ன பார்த்ததும் ஓடினான் இல்லை, இன்னைக்கு இருக்கு அவனுக்கு என்று சொல்லிவிட்டு இந்த முறை மீண்டும் அவளே அவனிடம் சென்றாள். அவளின் கருங்கூந்தலை பின்னிக்கொண்டு தலை நிறைய பூவோடு இடுப்பில் கை வைத்துக்கொண்டு, என்ன சார் போலாமா? தமிழ் தெரியும் தானே? ஹான் தெரியும். ஓ ஓகே. அப்புறம் எதுக்கு சார் நேத்து பார்த்ததுமே ஓட்டிட்டீங்க? அது வந்து புரியுது சார், ஃபர்ஸ்ட் டைமா பள்ளி செல்லும் வயதில் இப்படி ஒரு இடத்தில் மாட்டிக்கொண்டு சின்ன பின்னமாக இருக்கிறாளே என்று வருத்தப்பட்டான். உடனே மௌம் ஆமாம், அப்புறம் எதுக்கு இங்க நின்னுகிட்டே இருக்கீங்க, வாங்க போகலாம் என்று அவனின் கையை பிடித்து இழுத்து சென்றாள். அவனுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. ஒரு நிமிஷம், எதுவும் இங்க பேசக்கூடாது, ரூமுக்கு போய் பேசிக்கலாம் என்று சைகை காட்டினாள். இல்லை, கொஞ்சம் பக்குவமான உங்களை விட வயதில் பெரியவங்களா இருந்தால் எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
என தயங்கியபடி சொன்னான். ஐயோ, ஏன் உங்களுக்கு ஆண்டியை தான் பிடிக்குமோ என சிரித்துக்கொண்டே கேட்டாள். தலையெழுத்து. ஹான், அதெல்லாம் ஒன்னும் இல்லை என்று சற்று கோபத்தோடு பல்லை கடித்தான். ரூமிற்கு சென்றவுடன் கயல்விழி என்கிற மாலினி, காண்டம் கொண்டு வந்திருக்கீங்களா இல்லையா என்று கேட்டுக்கொண்டே தான் கட்டியிருந்த புடவையை அவிழ்த்தாள். இதை எதிர்பார்க்காத கார்த்திக், ஏ என்ன பண்ற? ஐயோ ராமா, என்ன சார் உங்க பிரச்சனை? நான் அதுக்கு ஒன்னும் இங்க வரல. அப்புறம் எதுக்கு வந்தீங்க? நான் இவ்ளோ தூரம் உங்களை இங்க கூட்டிட்டு வர வரைக்கும் சும்மா வேற இருந்தீங்க. அது வந்து அட சீக்கிரம் சொல்லுங்க, இந்நேரம் 4 கஸ்டமரை பார்த்துருப்பேன் என்று அவள் சலிப்பாக சொல்வதை கேட்டவனுக்கு அவள் மீது பரிதாபம்தான் வந்தது. இது வேலைக்கு ஆகாது, நான் கிளம்புறேன் என்று அவள் கிளம்பினாள். அப்போது கார்த்திக் அவளை தடுத்து நிறுத்தினான். நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. எதுக்கு இங்க நீங்க இப்படி இருக்கீங்க? சின்ன பொண்ணா இருக்க, உன்ன கட்டாயப்படுத்தி இந்த மாதிரி செய்ய சொல்றாங்களா என்ன? அவள் ஒரு நிமிடம் அமைதியாய் இருந்துவிட்டு பதில் எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விடுகிறாள். நாம ஏதாச்சும் தப்பா கேட்டுட்டோமா? எதுக்கு அந்த பொண்ணு எதுவும் சொல்லாமல் வெளியே போயிடுச்சு என்ற குழப்பத்தில் இருந்தான். அட, வந்த வேலையை சீக்கிரமா முடிச்சுட்டு அந்த ஸ்கிரிப்ட வச்சு வேற சேனல்ல நல்ல விதமா டெலிகாஸ்ட் பண்ணலாம்னு பார்த்தேன். ஆனால் இப்படி சொதப்புது. இப்படியே 2 நாட்கள் சென்றது. கார்த்திக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரே குழப்பத்தில் கிடந்தான். மீண்டும் அவனது நண்பன் நடராஜை பார்த்து பேசினான். என்ன பண்றதுனே தெரியலடா, எதுவும் சரிப்பட்டு வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணுகிட்ட பேச போனேன். ஆனால் நான் என்ன பேச வந்தேன்னு கூட காது கொடுத்து கேட்காமல் அவ பாட்டுக்கு போயிட்டா. என்னடா அவுர, தெளிவா சொல்லுடா, என்னத்த சொல்ல என்று நடந்த கதையை கூறினான். அப்படியா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா, இன்னைக்கு போய் மறுபடியும் பேசி பாரு. எதுக்கு சொல்றேன்னா, 2 முறை அந்த பொண்ண பார்த்துருக்க, நீ எதுக்கு வந்திருக்கேன்னு ஓரளவுக்கு இந்நேரம் கெஸ் பண்ணிருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், அங்க வச்சு பேச முடியலன்னா வெளியில எங்கேயாச்சும் மீட் பண்ணி பேசலாம்னு சொல்லு. இதான் விஷயம்னு தெளிவா சொல்லி முடிச்சுடு. ஆமாண்டா, நீ சொல்றதுதான் எனக்கும் சரின்னு தோணுது. இருந்தாலும் மச்சி, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. ஹோம், ஓகேடா. மாலை நேரம் கடந்தது. நிலவு வரும் நேரத்தில் அவளை சந்திக்க சென்றான். ஆனால் அங்கேயோ, என்ன டீ சொல்ற? ஆமாடி, இவ்ளோ நாள் வந்தவனுங்க வந்த வேலைய முடிச்சுட்டு அவனுங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பானுங்க.
நேத்து பார்த்தோமே அந்த ப்ளூ ஷர்ட். அவன் நான் அதுக்கு வரல, என்கிட்ட பேசணும்னு சொன்னாண்டி. அதான் என்ன புரியல. அதை அங்கேயே கேட்க வேண்டியது தானே, இங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்க. உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு. அப்போ நீங்க அந்த கிரிஜா கிட்ட சொல்றீங்களா? ஏ என்னடி, விடுடி, அதையே யோசிக்காத, திரும்ப வந்தா என்னன்னு பேசிதான் பாரேன். ஹான், எனக்கு வேற வேலை இல்லை பாரு. மாலு, அங்கே பாரு, உன்னோட ஆளு. ரீனா, என்ன டீ உளர? சாரி டி, நீ பேசிக்கிட்டு இருந்த இல்லை, அந்த ஆளு வந்துருக்கான்னு சொல்றதுக்கு பதிலா மாத்தி சொல்லிட்டேன். இந்த முறை அவள் செல்லவில்லை, அவனே அவளிடம் சென்றான். ஏனோ அவனை பார்க்கும்போது மனதுக்கு சந்தோஷமாக இருப்பதை அவள் உணர்ந்தாள். நம்ப மாட்டேன், இப்படியெல்லாம் யோசிக்குது என்று அவனை பார்த்ததுமே திரும்பிக் கொண்டாள். ஏங்க என்று அவன் கூப்பிட அதற்குள் இன்னொரு பெண், சார் சீக்கிரம் போகலாம் வாங்க என அவனின் கையை பிடித்தாள். கார்த்திக்கிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. இல்லை மாலு, மாலினிதான் வேணும். ஏன் எங்களெல்லாம் பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையோ? எவன பார்த்தாலும் அவளோட பேரை சொல்லித்தான் போறானுங்க. சி என்று முகம் சுழித்துவிட்டு அவள் அங்கிருந்து சென்றாள். இவ்வளவு நேரம் தொணதொணவென்று பேசியவள் இப்போது மௌனமாய் அவனை பார்த்தாள். பிறகு அவள் நடந்து செல்ல இவனும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். அறைக்கு சென்றதுமே கதவை தாழிட்டாள். இனி என்ன நடக்கும் அடுத்து வரும் பதிவில் சந்திப்போம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி.